நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கிற நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். உங்களுடைய ஆதரவு தான் என்னை மேலும் மேலும் இது போன்ற பல பதிவுகள் போட வைக்கிறதுக்கு உறுதுணையாவே இருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா மிகையாகாது. நானும் இது போலவே உங்களை தொடர்ந்து என்னுடைய பதிவுகள் மூலமா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சரி, இன்றைக்கான பதிவுக்குள்ள போகலாம் வாங்க. உங்க மனசு ரொம்பவும் குழப்பமா இருக்கா? அப்ப இந்த குட்டி கதையை கண்டிப்பா கேளுங்க. ஒரு முறை புத்தர் தன்னோட சீடர்களுடன் ஒரு காட்டு வழியில போயிட்டு இருக்காரு. அங்க ஒரு பெரிய ஆலமரத்தை பார்த்ததும் அங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஆலமரத்தின் பக்கத்திலேயே ஒரு பெரிய ஏரியும் இருக்கு. புத்தர் தன்னோட சீடர்கிட்ட அந்த ஏரியிலிருந்து கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கொண்டு வா அப்படின்னு கேக்குறாரு. அந்த சீடரும் ஒரு பானையை எடுத்துக்கொண்டு அந்த ஏரியை நோக்கி புறப்படுறாரு. அந்த நேரத்துல மாட்டு வண்டியில் வந்த ஒரு நபர் அந்த ஏரியை கடக்க முற்படுறாரு. அவர் அந்த ஏரியை கடந்த பின்பு அந்த நீர் முற்றிலுமா கலங்கிடுச்சு. கீழே இருந்த சேறு சகதி எல்லாம் மேல வந்துடுச்சு. நீர் இப்படி கலங்கிருச்சே, நான் இதை எப்படி குரு கிட்ட எடுத்துட்டு போய் கொடுப்பேன் அப்படின்னு அந்த சீடர் நடந்த எல்லாத்தையும் குரு கிட்ட போய் சொல்றாரு. புத்தர் மறுபடியும் ஒரு மணி நேரம் கழித்து அந்த சீடனை அழைத்து, நீ இப்ப போய் தண்ணீர் கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த நீர்நிலையில சீடன் சென்று பார்க்கிறாரு. இப்ப நீர் தெளிந்த ரொம்ப சுத்தமா இருந்தது. மேல இருந்த சேறு சகதி எல்லாமே அடியில போய் தங்கிடுச்சு. சுத்தமான நீரை தன்னோட குருவுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இப்ப புத்தர் அந்த சீடனை பார்த்து கேட்கிறாரு, நீ இந்த தண்ணியை சுத்தமாவதற்கு என்ன செஞ்ச அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த சீடன், நான் ஒன்றுமே செய்யலை குருவே அப்படின்னு சொல்றான். நீ எதுவுமே செய்யல, அதுவே தானாகவே சுத்தமாயிடுச்சு. இதே மாதிரி நம் மனமும் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அதை அப்படியே விட்டுட்டாலே போதும். கொஞ்ச நேரம் பொறுத்து அதுவே தானாகவே சரியாயிடும். நம்ம மனதை எப்படி சமாதானப்படுத்துறது, எப்படி அமைதியாக்குவது அப்படின்ற பற்றிலாம் நம்ம யோசிக்கவே வேணாம். கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ நீங்களும் ரொம்பவும் குழப்பமாக இருக்கீங்க அப்படின்னா புத்தர் இந்த கதையில சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க.